வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். முதலில் தலைப்புச் செய்திகள். மூலிகை பண்ணை அமைத்துள்ள தமிழகத்தைச் சேர்ந்த சுபஸ்ரீக்கு பிரதமர் narendramodi பாராட்டு. மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் தன்னை பற்றி பேசிய பிரதமருக்கு சுபஸ்ரீ நன்றி. அக்னிவீர் நமது ராணுவத்தை இளமையாக வைத்திருக்கும் திட்டம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி மூன்று அரசு அதிகாரிகள் பணியிடை நீக்கம். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை. வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள பீகார் அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய அரசு உறுதி. பழம்பெரும் நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு தாதா சாஹேப் பால்கே விருது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் படகுகளை மீட்க தூதரக ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்தது அமெரிக்காவின் க்ரூ ஒன்பது விண்கலம். சுனிதா வில்லியம்ஸ் உட்பட்ட வீரர்களை அழைத்து வர ஏற்பாடு. இந்தியா ஓபன் தடகள போட்டி. உயரம் தாண்டுதலில் தமிழக வீராங்கனை கோபிகா தங்கப்பதக்கம் வென்று சாதனை. விரிவான செய்திகள். மதுரையை அடுத்த வரிச்சியூர் கிராமத்தைச் சேர்ந்த சுபஸ்ரீ தனது சொந்த முயற்சியால் ஐநூறுக்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகை செடிகளை சேகரித்து மூலிகை பூங்காவை அமைத்திருப்பதாக மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi சுட்டிக்காட்டியுள்ளார். கொரோனா காலத்தில் இவரது பூங்காவில் இருந்த மருத்துவ மூலிகைகள் மக்களுக்கு பயனளித்ததாக தெரிவித்த பிரதமர் இந்த பூங்காவை காண வெகு தொலைவில் இருந்தும் பலர் வருவதாக கூறியுள்ளார்.
இந்நிலையில் மனதின் குரல் நிகழ்ச்சியில் கடைக்கோடியில் உள்ள தம்மையும் அறிந்து பாராட்டு தெரிவித்தது பெரும் உத்வேகத்தை அளிப்பதாகவும், இதனால் பிரதமருக்கு தன் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக மதுரை வரிச்சியூர் பகுதியில் மூலிகை தோட்டம் அமைத்துள்ள சுபஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
வரிச்சூர் அருகில் உள்ள நாட்டார்மங்கலம் கலைவாணி நகர்ல மூலிகை தோட்டம் அமைஞ்சிருக்கு. கடைக்கோடியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மூலிகை தோட்டத்தை அறிந்து நம் பாரத பிரதமர் அவர்கள் மன் கி பாத் நிகழ்ச்சியில் மனதின் குரலில் என்னை பத்தி பாராட்டினது எனக்கு ரொம்ப உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது. இதன் மூலமா இன்னும் நான் அதிகமான மூலிகைகளை சேகரிக்கக்கூடிய உற்சாகத்தை எனக்கு தந்த என்னுடைய பிரதமர் அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜம்மு காஷ்மீர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் பிரதமர் narendramodi உடல்நலம் குறித்து விசாரித்தார். கத்வா மாவட்டத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய கார்கேவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து அவருக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. இந்நிலையில் மல்லிகார்ஜுன கார்கேவுடன் தொலைபேசியில் பேசிய பிரதமர் narendramodi உடல்நலம் குறித்து விசாரித்ததாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் விவசாய பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுப்பது இல்லை என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். ஹரியானா மாநிலம் கர்னால் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் பல மாநிலங்களில் ஆட்சி செய்தாலும் ஒரு மாநிலம் கூட விவசாயிகளுக்கு உரிய விலையை வழங்குவதில்லை என்றார். ஹரியானா மாநிலத்தில்தான் இருபத்தி நான்கு பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எப்போதுமே குறைந்தபட்ச ஆதார விலை குறித்து பேசுவதாகவும், ஆனால் அவருக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது என்றும் அமித்ஷா கூறினார். அக்னிபத் திட்டத்தில் சேரும் இளைஞர்கள் வேலையில்லாமல் பாதிக்கப்படுவார்கள் என ஹரியானாவில் பேசிய ராகுல் காந்தி தவறான தகவலை தெரிவித்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அக்னிவீர் திட்டம் நமது ராணுவத்தை இளமையாக வைத்திருக்கும் திட்டம் என்றும் அமித்ஷா தெரிவித்தார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நாளை இருதரப்பு பேச்சு நடத்துகிறார். அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ஜெய்சங்கர் வாஷிங்டனில் நாளை பிளிங்கனை சந்தித்து பல்வேறு பிரச்சனைகள் குறித்து ஆலோசிக்கிறார். ரஷ்யா யுக்ரைன் போர், மேற்கு ஆசிய பிரச்சனைகள் குறித்தும் இருவரும் விவாதிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் ஜோ பைடன் அரசின் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள மேலும் பல அமைச்சர்களை ஜெய்சங்கர் சந்திக்க உள்ளார். அமெரிக்காவின் திங்க் டேங்க் அமைப்புடனும் நடைபெறும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கிறார்.
இந்தியாவை தற்சார்புடைய நாடாக மாற்ற உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், தொழில்துறையினர் ஆதரவளிக்க வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்தியாவில் உற்பத்தி செய்வோம் திட்டத்தின் பத்தாண்டு காலத்தை குறிக்கும் வகையில் தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட உற்பத்தி நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், இந்திய அடையாளத்தை ஊக்குவிக்க உயர்தர பொருள் உற்பத்திக்கு தொழில்துறையினர் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என கூறினார். இந்தியாவை தற்சார்புடையதாக மாற்ற உற்பத்தி நிறுவனங்கள் உள்நாட்டு மதிப்பு கூட்டலை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில்.
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களை காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் ஆறாம் தேதி அன்று மகத்தான விமான ஃபிளை பாஸ்ட் மற்றும் ஏரோபாட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. ஜம்மு காஷ்மீரில் நாளை நடைபெறும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி கடந்த பதினெட்டாம் தேதி முதல் கட்ட தேர்தலும் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தலும் நடைபெற்று முடிந்தன. நாற்பது தொகுதிகளுக்கான கடைசி கட்ட தேர்தல் நாளை காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. இதற்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவு பெற்றது. ஜம்முவில் இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வடக்கு காஷ்மீரில் பதினாறு தொகுதிகளிலும் நடைபெறும் இந்த தேர்தலில் மொத்தம் முப்பத்தொன்பது லட்சத்து பதினெட்டாயிரம் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் துணை ராணுவ படையும் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு வசதியாக காஷ்மீரில் பத்தொன்பது வாக்குச்சாவடிகளும் தில்லியில் நான்கு வாக்குச்சாவடிகளும் உதம்பூர் மாவட்டத்தில் ஒரு வாக்குச்சாவடியும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் எட்டாம் தேதி எண்ணப்படுகின்றன.
இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக இருபத்தி மூன்று அரசு அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் பணியிடை நீக்கம் செய்துள்ளது. மொத்தம் நூற்று முப்பது கோடி ரூபாய் பணத்தை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபது பணியாளர்களை பணிமாற்றம் செய்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பீகார் மாநிலத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் மழை வெள்ளத்தால் இதுவரை நூற்று தொன்னூற்று இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். முப்பது பேர் காணாமல் போயுள்ளதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரிஷிராம் திவாரி தெரிவித்துள்ளார். மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பல்வேறு விபத்துகளில் இதுவரை நூற்று தொன்னூற்று நான்கு பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் இருந்து நான்காயிரத்து ஐநூறு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய நேபாள எல்லையில் உள்ள ரயில் பாதையில் மழை வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளதால் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் பீகார் மாநிலத்தில் உள்ள கோஷி உள்ளிட்ட பெரும்பாலான ஆறுகள் நிரம்பி வழிகின்றன. இதனால் தர்பங்கா, சுபால் உள்ளிட்ட மாவட்டங்களில் விவசாய நிலங்கள், வீடுகள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளன. தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பீகார் மாநிலத்திற்கு தேவையான உதவிகள் அனைத்தும் வழங்கப்படும் என மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் தெரிவித்துள்ளார். பாட்னாவில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்த அவர் பீகார் மாநில உயரதிகாரிகளுடன் மத்திய அரசு தொடர்பில் உள்ளதாகவும் மீட்பு பணிகளுக்கு பீகார் அரசு உதவி கோரினால் விமானப்படையை அனுப்ப தயாராக உள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளதாகவும் கூறினார். பழம்பெரும் நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு தாதா சாஹேப் பால்கே விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. திரைப்படத்துறைக்கு அவர் ஆற்றிய சிறப்பான பணியை கருத்தில் கொண்டு இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வரும் எட்டாம் தேதி தில்லியில் நடைபெறும் எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் இந்த விருது அவருக்கு வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பிறந்த மிதுன் சக்கரவர்த்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு மிரிகயா படத்தில் அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த டிஸ்கோ டான்சர் படம் மூலம் நாடு முழுவதும் புகழ் பெற்றார். சிறந்த நடன கலைஞரான அவர் இதுவரை மூன்று தேசிய விருதுகளை பெற்றுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தமிழில் வெளிவந்த யாகாவாராயினும் நாகாக்க திரைப்படத்தில் மிதுன் சக்கரவர்த்தி நடித்துள்ளார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் மாபெரும் தூய்மை இயக்கம். மக்களுக்கு அழைப்பு விடுத்த பிரதமர் மோடி. அக்டோபர் ஒன்று காலை பத்து மணி முதல் ஒரு மணி நேரம் பொது இடங்கள், சுற்றுப்புறங்களில் தூய்மை பணி. வாருங்கள், கரம் கோர்ப்போம், வீட்டையும் நாட்டையும் சுத்தப்படுத்துவோம்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்க தூதரக ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், ராமேஸ்வரம் மீன்பிடி தளத்திலிருந்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தமிழக மீனவர்கள் பதினேழு பேர் மீன்பிடிக்கச் சென்ற நிலையில் நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளது கவலை அளிப்பதாக கூறியுள்ளார். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்படுவது கடலோர பகுதி மீனவ சமுதாயத்தினரிடம் மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்கவும் அவர்களது மீன்பிடி படகுகளை இலங்கை அரசிடமிருந்து மீட்கவும் வலுவான மற்றும் பயனுள்ள தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லி வந்துள்ள ஜமைக்கா பிரதமர் ஆண்ட்ரூவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று இந்தியா வந்துள்ள ஆண்ட்ரூவை புதுதில்லியில் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அன்புடன் வரவேற்றார். பாரம்பரிய நடனங்களுடன் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜமைக்கா பிரதமர் வருகை குறித்து வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள எக்ஸ் பக்கத்தில், இது இந்தியா ஜமைக்கா இடையேயான உறவை மேலும் வலுப்படுத்தும் என்று கூறியுள்ளார். இன்று முதல் நான்கு நாட்களுக்கு அவர் இந்தியாவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பார் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உதயநிதி துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதன் மூலம் அதிகாரம் படைத்த சிலருக்கு மட்டுமே சூரியன் உதிப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழக மக்களுக்கு விடியல் என்றால் என்ன என்பது இப்போது புரிந்திருக்கும் என்று கூறியுள்ளார். கடந்த நாற்பது மாதங்களாக அதிகாரம் படைத்த சிலருக்கு சூரியன் உதிப்பதாகவும் மற்றவர்களுக்கு சூரிய கிரகணம் மட்டுமே தெரிகிறது என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக அமைச்சரவையில் மாற்றம் இருந்தாலும் ஆட்சியின் செயல்பாட்டில் எந்த மாற்றமும் இருக்காது என தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக கூறினார். யாரை அமைச்சராக்குவது என்பது திமுகவின் உரிமை என்றும் அதனால் எந்தவித மாற்றமும் இருக்காது என்பது மக்களின் கருத்தாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
என்பதெல்லாம் அரசு முதல்வருக்கு இருக்கின்ற உரிமை. அதே நேரத்தில் அமைச்சரை மாற்றம் குறித்து நான் ஏற்கனவே கூறினேன். இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய மக்கள் விரோத போக்கை மக்கள், வாக்காளர்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டுமே நான் இந்த தருணத்திலே குறிப்பிட விரும்புகிறேன்.
வக்ஃபு சட்ட திருத்தம் தொடர்பாக சென்னையில் நடைபெறும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆலோசனைக் கூட்டத்தில் இஸ்லாமிய அமைப்புகளின் கருத்துக்களை பரிசீலிக்க செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வக்ஃபு வாரிய நிர்வாகத்தில் மேற்கொள்ளப்படும் அனைத்து சீர்திருத்தங்களும் இஸ்லாமியர்களின் முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் பெற்றவையாக இருக்க வேண்டும் என கூறியுள்ளார். வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிப்பதற்கான வாரியத்திற்கு அரசு வழிகாட்டுதல்களை மட்டுமே வழங்கலாம் என்றும் அதற்கு மாறாக அந்த வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை நிர்வாகிகளாக நியமிப்பது சரியானதாக இருக்காது எனவும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியாக உள்ள திடக்கழிவு மேலாண்மையின் கீழ் மண்புழு உரம் தயாரிப்பதன் மூலம் கூடுதல் வருமானத்தை தூய்மை பணியாளர்கள் ஈட்டி வருவதாக கூறியுள்ளனர். அது தொடர்பான செய்திக்குறிப்பினை இப்போது காணலாம்.
சுத்தம் சோறு போடும், கந்தையானாலும் கசக்கி கட்டு என்பன போன்ற பல மொழிகள் சுத்தத்தின் அவசியத்தை உணர்த்துகிறது. எனவேதான் தூய்மை இந்தியா திட்டத்தை பிரதமர் narendramodi கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் மூலம் இந்தியாவில் திறந்தவெளி கழிப்பிடங்கள் இல்லாத நிலையை உருவாக்கும் வகையில் இல்லந்தோறும் கழிவறை கட்டும் திட்டம் தீவிரப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் தூய்மை இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டு வரும் அக்டோபர் இரண்டாம் தேதியுடன் பத்து ஆண்டுகள் முடிவடைவதையொட்டி தூய்மை இந்தியா திட்டத்தின் ஒரு பகுதியான தூய்மையே சேவை பிரச்சாரம் செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை அனுசரிக்கப்படுகிறது. அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுரம் ஊராட்சியில் துப்புரவு பணியாளர்களின் அர்ப்பணிப்பான சேவையினால் தூய்மையே சேவை சாத்தியமாக்கப்பட்டுள்ளது. இந்த ஊராட்சியில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் தெருக்கள், பள்ளிக்கூடங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால்களை சுத்தம் செய்து மக்களுக்கு எவ்வித நோயும் ஏற்படாத வகையில் கிராமத்தை தூய்மையாக்கி வருகின்றனர். மேலும் வீடுகள் தோறும் மக்கும் மக்காத குப்பைகளை சேகரித்து அதனை தரம் பிரித்து மக்கும் குப்பைகளை குப்பை தொட்டியில் சேமித்து வைக்கின்றனர். இதனையடுத்து மக்கிய குப்பைகளை சலித்து ஊராட்சியின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள மண்புழு உரம் தயாரிக்கும் தொட்டியில் சேமித்து மண்புழு உரத்தை தயாரிக்கின்றனர். இவ்வாறு தயாரிக்கப்படும் மண்புழு உரம் விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. இதன் மூலம் இதுவரை ஊராட்சிக்கு சுமார் இருபதாயிரம் ரூபாய் வரை வருமானம் கிடைத்துள்ளதாக மகிழ்ச்சியுடன் கூறுகின்றனர் துப்புரவு பணியாளர்கள் எனப்படுகின்ற துப்புரவு காவலர்கள்.
குப்பையை எடுத்துகிட்டு வந்து தரம் பிரிக்கிற கொட்டாயில் போட்டு மூணு விதமாக தரம் பிரிப்பாங்க. ஒன்று மக்கும் குப்பை, மக்கா குப்பை, பிளாஸ்டிக், மூணு தரம் பிரிச்சிருவாங்க. மக்கிற குப்பையை மக்க வச்சு அது மக்கினதுக்கு அப்புறம் சலிச்சு அதை அந்த உரத்தை கொண்டு வந்து மண்புழு கொட்டாயில் போட்டு மண்புழு மூலிமா நாங்கள் உரம் தயாரிப்போம். உரம் வந்து உரமாக்கிறதுக்கு தொண்ணூறு நாள் ஆகும். நாங்கள் இது வரைக்கும் வந்து குறைஞ்சபட்சம் இரு இருபதாயிரத்துக்கு விற்றுருக்கோம். விவசாய நிலங்களுக்கு பெரும்பாலும் இந்த மண்புழு உரத்தை பயன்படுத்துகிறோம் நாங்கள்.
வீட்டுக்கு வீடு போய் குப்பை த மக்கும் குப்பை மக்காத குப்பையாக தனித்தனியாக பிரித்து தருமாறு சொல்லி எங்கள் மக்களும் தனித்தனியாக பிரித்து தராங்க. ஓரளவுக்கு எங்கள் ஊரும் தூய்மையாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. நாங்களும் அதை விடாமல் சுத்தமாக பிரித்து மக்கும் குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக, பிளாஸ்டிக் தனியாக குப்பை ஷெட்டில் போய் பிரித்து தரம் பிரித்து ஒழுங்குபடுத்தி வைக்கிறோம். எப்பொழுதும் எங்கள் கிராமம் தூய்மையாக இருக்கணுங்கிறதுக்காக முழு அர்ப்பணிப்போட மூணு பேரும் வேலை பார்க்குறோம்.
DD தமிழ் செய்திகள் மற்றும் ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
ஏமனில் உள்ள ஹவுதி ஆயுத குழுவினர்களின் இலக்குகள் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் ஏமனிலிருந்து செயல்படும் ஹவுதி படையினரும் லெபனானில் இருந்து செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஆதரவு அளித்து வருகின்றனர். இஸ்ரேலின் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுதி அமைப்பினர் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஏமனில் உள்ள அவர்களது இலக்குகள் மீது இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. மேலும் ஏமனில் உள்ள மின் உற்பத்தி நிலையங்கள், துறைமுகங்கள் உள்ளிட்டவை மீதும் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக அந்நாட்டு பாதுகாப்பு படை கூறியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் லெபனானில் இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மற்றொரு முக்கிய கமாண்டர் உயிரிழந்தார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதல் சமீபத்தில் ஹிஸ்புல்லாவின் முக்கிய கமாண்டரான ஹசன் நசரல்லா உயிரிழந்தார். தற்போது ஹிஸ்புல்லா பாதுகாப்பு பிரிவின் தளபதியும் நிர்வாக குழு உறுப்பினருமான நபில் கவுக் உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதி செய்துள்ளது. மேலும் இஸ்ரேல் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் விளைவிப்பவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் ஹெலன் புயலால் ஏற்பட்ட பாதிப்பில் நூற்று ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். Florida, Georgia, Carolina, Tennessee, Virginia உள்ளிட்ட மாகாணங்கள் இந்த புயலால் பாதிக்கப்பட்டுள்ளன. வட கரோலினா மாகாணத்தில் நேற்று வீசிய புயலால் ஆஷ்வில்லி நகரில் முப்பது பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. புளோரிடா மாகாணத்திலிருந்து வெர்ஜீனியா வரை புயல் வெள்ளத்தால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு சாலைகள் சேதமடைந்துள்ளன. இதனால் மக்கள் அவதி அடைந்தனர். இந்த பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
அமேசான் காட்டில் ஏற்படும் காட்டுத்தீ, உலகளாவிய காலநிலை மாற்றம், பழங்குடியின நிலங்களை காப்பாற்ற பிரேசில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பழங்குடியின மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காடுகள் அழிக்கப்படுவதை தடுக்கவும் அமேசான் காடுகளை பாதுகாக்கவும் பிரேசில் அரசாங்கம் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அந்நாட்டின் பெடரல் நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு போடப்பட்டுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் பழங்குடியினர் நிலங்களை பாதுகாப்பதற்கான சட்டங்கள் நடைமுறையில் உள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் கூறினர். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரை அழைத்து வர அமெரிக்காவின் க்ரூ நைன் விண்கலம் சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைந்தது. அமெரிக்காவின் விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா சார்பில் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். ஜூன் பதினான்காம் தேதி அவர்கள் பூமிக்கு திரும்ப திட்டமிட்டிருந்த நிலையில் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்கள் விண்வெளி மையத்திலேயே தங்கியிருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. கடந்த மூன்று மாதங்களாக இருவரும் விண்வெளி மையத்தில் சிக்கி தவித்து வரும் நிலையில் அவர்களை மீட்க நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இணைந்து குரூ நைன் விண்கலத்தை அனுப்பியது. இரண்டு காலி இருக்கைகளுடன் புளோரிடாவில் உள்ள கேப் கனவெரல் விண்வெளி படைத்தளத்திலிருந்து புறப்பட்ட கிரூ நைன் விண்கலம் நேற்று இரவு வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி மையத்தை சென்றடைந்தது. விண்கலத்தில் பயணித்த அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவை சேர்ந்த இரண்டு விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ், வில்மோருடன் இணைந்து விண்வெளியில் ஆய்வை மேற்கொள்கின்றனர். இந்த விண்கலம் மூலம் நான்கு விண்வெளி வீரர்களுடன் வரும் பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் நான்காவது நாள் ஆட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்து பங்களாதேஷ் அணி முதல் இன்னிங்ஸை தொடங்கியது. இந்தியாவின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து மூன்று விக்கெட்டுகளை இழந்த பங்களாதேஷ் அணி நூற்றி ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் மழை காரணமாக முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. மழையால் இரண்டு நாள் ஆட்டமும் கைவிடப்படுவதாக நடுவர்கள் அறிவித்திருந்த நிலையில் இன்று நான்காம் நாள் ஆட்டம் தொடங்கியுள்ளது. சற்று முன் வரை பங்களாதேஷ் அணி ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று எழுபது ரன் எடுத்து விளையாடி வருகிறது. இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான இந்தியா ஓபன் தடகள போட்டியில் இந்திய வீரர்கள் புதிய சாதனை படைத்துள்ளனர். பாட்னாவில் உள்ள பாடலிபுத்ரா விளையாட்டு அரங்கில் இந்த போட்டிகள் நடைபெற்று வருகின்றன.
அதில் நானூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் துஷார் காந்தி மன்னா நாற்பத்தி ஆறு வினாடிகளில் போட்டி தூரத்தினை கடந்து தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். ஈட்டி எறிதல் போட்டியில் ஜோதி ஐம்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஒன்பது மீட்டர் தொலைவிற்கு ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியுள்ளார். டெக்கத்லான் போட்டியில் முந்தைய சாதனையான ஏழாயிரத்து ஆறு ஐந்து புள்ளிகளை ஜாஸ்பியர் நாயக் முறியடித்து தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த கோபிகா உயரம் தாண்டுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். மன்னர்கள் கால பாரம்பரிய முறைப்படி திருவனந்தபுரத்தில் நடைபெறவுள்ள நவராத்திரி விழாவில் பங்கேற்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து சாமி சிலைகள் ஊர்வலமாக புறப்படும் நிகழ்ச்சி தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக சுசீந்திரத்தில் இருந்து முன்னுத்தித்த நங்கை அம்மன் சிலை மரியாதையுடன் கோலாகலமாக புறப்பட்டது. இதில் மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இரு மாநில அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் இரு மாநில காவல்துறையினர் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். துர்கா பூஜை வரும் அக்டோபர் எட்டாம் தேதி தொடங்கி நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. அதோடு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளியும் நவம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் வட மாநிலங்களில் சாத் பூஜையும் நடைபெறவுள்ளது. பண்டிகை காலம் நெருங்கி வரும் நிலையில் வெளியூர்களில் இருப்பவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் வகையில் சிறப்பு ரயில்களை இயக்க இந்திய ரயில்வே முடிவெடுத்திருந்தது. இந்நிலையில் பண்டிகை கால கூட்ட நெரிசலை குறைக்கும் வகையில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் சிறப்பு ரயில்களை இயக்க இந்திய ரயில்வே முடிவு செய்துள்ளது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் புனேவில் இருந்து கோவை நோக்கி சென்ற பேட்டரி ஏற்றி வந்த லாரியின் டீசல் டேங்க் வெடித்ததில் லாரி முற்றிலுமாக தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெருந்துறை தீயணைப்புத் துறையினர் லாரியில் எரிந்த தீயை போராடி அணைத்தனர். இருப்பினும் லாரி மற்றும் லாரியில் இருந்த பேட்டரிகள் முற்றிலுமாக தீயில் எரிந்து நாசமாகின. இந்த தீ விபத்து காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த பெருந்துறை காவல்துறையினர் போக்குவரத்தை சரி செய்து விபத்து தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மகாராஷ்டிர மாநிலம் சந்திராபூர் மாவட்டத்தில் உள்ள சிச்பள்ளி வனப்பகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினோரு பேரின் உயிரிழப்பிற்கு காரணமான பெண் புலி வெற்றிகரமாக கூண்டில் அடைக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை விட்டு வெளியேறி மக்கள் வசிக்கும் பகுதிகளில் சுற்றித் திரிந்த டி எண்பத்து மூன்று என்ற பெண் புலியை பிடிக்க கால்நடை மருத்துவர்கள் மற்றும் வனத்துறையினர் இணைந்த குழு தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்தது. பல கட்டங்களாக நடந்த தேடுதல் நடவடிக்கைகளுக்கு பின்னர் புலி வெற்றிகரமாக கூண்டில் அடைக்கப்பட்டது. இதுகுறித்து வனத்துறை அதிகாரி பேசுகையில் புலி பிடிக்கப்பட்டதன் மூலம் மக்கள் நிம்மதியாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கின்றனர் என தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் கடந்த பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் நடைபெற்ற பதினைந்தாவது தேசிய குங்ஃபூ போட்டிகளில் தமிழ்நாடு குங்ஃபூ சங்கம் சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்ட பதினெட்டு மாணவர்கள் பங்கேற்றனர். கலந்து கொண்ட மாணவர்கள் ஒன்பது தங்கம், பத்து வெள்ளி மற்றும் பதினான்கு வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்தனர். தேசிய அளவில் இரண்டாவது இடத்தையும் பெற்றனர். இந்நிலையில் குங்ஃபூ போட்டிகளில் பதக்கங்கள் வென்று சாதனை படைத்த பதினெட்டு மாணவ மாணவியர்களுக்கு பொதுமக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. ஓசூர் மாநகராட்சியின் துணை மேயர் ஆனந்தையா தலைமையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பொதுமக்கள் பலர் இணைந்து சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் கிரீடங்கள் அணிவித்து பாராட்டுகளை தெரிவித்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.